வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2, காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதுலேயே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வெந்து நல்லா மசிஞ்சு வரும். நல்லா கொல கொலன்னு மசிஞ்சு நல்லா வேகட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்த பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நல்லா வந்து இது நல்லா கொழுந்து கீரையாக இருக்கணும். அந்த மாதிரி கீரையாக இருக்கிற கீரையை நம்ம க்ளீன் பண்ணி இதிலேயே சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் நல்லா வதக்கி விடலாம். மிதமான தீயில வச்சு அப்படியே நல்லா வதங்கணும். இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கீரை வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். இது வெந்தால் நல்லா தண்ணியெலாம் சுண்டி நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி விடக்கூடாது. கீரை நல்லா மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி நல்லா பருப்பு நல்லா கொல கொலன்னு வெந்து கீரை வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டு இறக்குன்னா முருங்கைக்கீரை கூட்டு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.